அம்மா அம்மா அம்மா, ஐயோ வலி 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 வலி. அம்மா அம்மா,
வலி வலி கொஞ்சம் வலி குறைஞ்சிச்சா?
போ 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 அம்மா, போதும் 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 சாமி சாமி போதும்.
அவ்வளோதான் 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 அவ்வளோ அவ்வளோ.
அம்மா அம்மா, ஆ ஆ ஐயோ.
கால் வச்சுங்க, கால் வச்சுங்க. ம், இப்போ கை தூக்குங்க. ம்,
போதும்.
சரிங்களா? கை தூக்க முடியுதா?
ஆ தூக்கு.
திரும்ப பண்ணுங்க.
எந்த ஆ ஆ ஆ ஐயோ தலை.
ம்.
தட்டுக்கு தட்டு.
ஏன்னா மூச்சு பிடிக்கும்போது அந்த இடத்துல இருக்கும்போது அந்த மூச்சு இப்படி போகும். கை தூக்குங்க. இப்போ எப்படி இருக்கா?
ம்.
வரும்போது எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி சொல்லுங்க.
வலி இல்லை இப்போ.
இருங்க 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 இருங்க.
ரெண்டு பக்கம் ஏறி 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 இருக்குது. இது இறங்கி இருக்கு, ஏறி இருக்குது. சரிங்களா? இது வந்து ஈவன் பண்ணிட்டாச்சு, ரெண்டுக்கும் ஈக்குவல் பண்ணியாச்சு.
ம்.
சரிங்களா? பண்ணிவிட்டு அந்த நரம்பு வந்து முடிச்சிருக்கு அடைப்பு, அந்த அடைப்பு இப்போ வந்து எடுத்துருச்சு.
ஐயா, உங்கள் பேர், உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
யார் போன நம்பரு? சரவணன், தருமபுரி, அறுபத்தி மூணு எண்பத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலு அறுபத்தேழு எழுபத்தஞ்சி.
கூடிய சித்த மருத்துவம் பண்ணுறீங்க.
ஆமாம்,
சித்த மருத்துவம் என்னென்ன பண்ணுறீங்க?
எல்லா நோயும் பார்க்குறோம்.
இது வர்மாவில் வருதா, சித்த மருத்துவத்தில் வருதா?
இது வருமானம் வரும்.
வர்மா வருது. வர்மா நீங்கள் எவ்வளோ?
மனிதனுடைய ஒரு இதுன்னு சொல்லிட்டு எல்லா உறுப்பும் வந்து பாதத்தை டச் ஆகும்.
ம்.
அப்போ வந்து எல்லா நரம்பும் ஜாயிண்ட் ஆகும். இந்த அடைப்பு வந்து இந்த இடத்துல பிளாக் ஆகிருக்கும்.
ம்.
இந்த பிளாக் நம்ம உடைக்கும்போது அந்த அடைப்பு வந்து பிளாக் வந்து ஓப்பன் ஆகும்.